அடேங்க அப்பா, எவ்வளவு கூட்டம் இன்னைக்கு! கலெக்ஷன் எகிரிரும். Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
அப்பனே முருகா, செந்தூர்வாள் செல்வ குமரா, வேலெடுத்து வீசி காட்டியவனே, இந்த சூனாப்பானாவின் வீரம் உலகமெல்லாம் பரவ அருள் புரிவாய் அப்பனே, அருள்.
சிவாஜி ராத்திரி குடிச்ச போதலையாம மாரியத்தால் வந்து முருகனை கும்பிட்டுக்கிட்டு இருக்காரு. போனாயா அந்த பக்கம்.
ஆத்தாவா?
இது சுடுகாட்டுல வச்சு ஜக்கம்மா மூலியமா மந்திரிச்ச தாயத்து. இது சாதாரண தாயத்து இல்லை. இந்த தாயத்தை கையில கட்டிக்கிட்டு நைட்டு பன்னெண்டு மணி கூட நீங்க சுடுகாட்டுக்கு போகலாம்.
அங்க ஏண்டா நடிச்சாமத்துல சுடுகாட்டுக்கு போகணும்? வந்து நின்னது குத்தவாடா.
கும்பிட்டுக்கடா கைத.
ஐயப்பா தனங்களே, இதெல்லாம் எதுக்காக செய்யறேன்னா எல்லாம் ஒரு சான் வயித்துக்காகத்தான். அதனால உங்க பையில இருக்கிறத கையில இருக்கிறது எல்லாம் எடுத்து கீழே போடுங்க.
ஏங்க இந்த மாதிரி எங்க சுத்திட்டு இருக்காங்க எல்லாரும்?
புத்தருக்கு போதி மரம் மாதிரி நம்ம சுவாமிஜிக்கு இந்த நெல்லி மரம். இந்த மரத்தடியில உட்கார்ந்து தியானம் பண்ணும்போதுதான் நம்ம சுவாமிஜிக்கு ஞானோதயம் பிறந்துச்சு.
ஏ, அந்த எருமாட்டை துரத்துறா குருஜி.
ஓம் ஐம் ரீம் க்ளீம்.
நம்ம என்ன வேலையா செய்ய போறோம்? சும்மா பார்க்க போறோம். இருக்கட்டும், அதுக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம்?
யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
I am very happy. Start music.
இந்த ஹீரோயின்ஸ் இருக்கிற வரைக்கும் நீ ஹீரோயிசம் காட்டத்தான் செய்வேன்.
பொக்கவாய் கம்மிங் சூன் அப்படின்னு வாய் கீழே போர்டு வைக்கிற அளவு வயசாகி போயிருது. இப்போ இவங்களுக்கு டான்ஸ் தேவையா? இப்போ இவங்களை அடிச்சு தோற.
கண்களை மூடி சிவாய நாமத்தை உச்சரித்தபடி தியானம் செய்தனர்.
எல்லோரும் உங்கள் கண்களை மூடி ஆழ்ந்த தியானத்துக்கு செல்லுங்கள்.
ஓம்
சித்தப்பா, சாமி ஓம் கிரீம் ஐஸ்கிரீம்ங்கிற கரெக்டான ஆள் தானே?
நீ நினைக்கிற மாதிரி ஒரு சாதாரண சாமியார் இல்லடா.
ஜாமீன்ல வந்த சாமியாரா?
அப்படியே மெய் மறந்து கடவுளின் ஓசையை கேளுங்கள்.
நம சிவாய.
டேய், சாமியார் வேஷம் போட்டு ஊரே மாத்துறீங்க, வெக்கமா இல்ல?
சுத்தமா இல்ல.
ধনকে দেখলু তুই ননিস না মনকে চিনলু না।
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார். Sir S I sir.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
ஐயோ அஞ்சு பைசா கூட இல்லையே.
பரவச நிலையை அடைந்த காட்சிகள்தான் இவை.
பரவச நிலையா? நான் மும்தாஜ் மாதிரி ஆடிக்கிட்டு இருக்கேன், இத பரவச நிலைங்கிறாங்க. சரி, இந்த ஊர்ல பொழைக்கிறதுக்கு இதுதான் சரியான வழி.
ஸ்டாப் மூமெண்ட் என்ற பேர்ல இந்த மங்கி டான்ஸ் ஆடிங்களா சொல்லியா?
அமுகு டுமுகு அமால் டுமால்.
மிஸ்டர் டீச்சர், என் வெளி தோற்றம் தான் கொஞ்சம் வயசான மாதிரி தெரியும். ஆனா உள்ளுக்குள்ள என் இளமை ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்கு.
அவள் இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் அவள் இல்லை. லல்லலா.
செத்த கிளியே சீட்டு இருக்க விடுறாச்சி.
லல்ல லல்லலா லல்ல லல்லலா லல்ல லல்லலா.
டேய், காலங்காத்தால ஏன் இப்படி அலக்குறை ஆடிட்டு?
சப்ஸ்கிரைப் பண்ண முடியுமா முடியாதாங்க? அது பதில் சொல்லுங்க முதல்ல.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை வந்து அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க. சில நண்பர்.